Judges, please note, this is eight important people who are standing here. So ஒரு இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் fifteenth முன்னிட்டு பயங்கர சுதந்திரத்தில் நமக்காக நாட்டுக்கு நிறைய விஷயங்களை செய்து இன்றைக்கு நாம் சுதந்திரமாக நடமாடுவதற்காக நமக்கு ஒரு மேடையை வழங்கியிருக்கக்கூடிய நிறைய பேரை பறைசாற்றும் விதமா இங்க இருக்காங்க. ஸோ எல்லாருக்கும் எப்படி இருக்கு? ஆக்சுவலா இந்த மேடை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் தெரியுமா? வீட்டுல எவ்வளவுனா பாத்ரூம்ல பாட்டு பாடலாம், வீட்டுல நம்ம ஹால்ல எவ்வளவுனா டான்ஸ் ஆடலாம். இந்த மேடையில நிக்கிறதுக்கு ஒரு புண்ணியம் பண்ணிருக்கணும். அதுவும் மதுரையில நிக்கிறதுக்கு புண்ணியம் பண்ணிருக்கணும். எங்க ஊர்ல மேடையில நின்னோம்னா எந்த ஊர்லயும் ஜெயிச்சிருவோம், ஆமா இல்லையா? சத்தம் பத்தலையே. ஓகே, சோ எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாமா? உங்க பேர் சொல்லுங்க.
எஸ் விஷ்ணுபிரியா. குருவித்யா அபிஷத். என் பேர் அஸ்மா. அனன்யா.
அனன்யா, என்ன வேஷம் போட்டிருக்கீங்க? ராதை. சோ வந்து கிருஷ்ணனை நான் இப்ப தேடிட்டு இருக்கேன். ராதை வந்துட்டாங்க. குட்டி முருகன் பயங்கரமா இருக்காரு. உங்க பேர் என்ன?
அருள்தேவன்.
பயங்கரமான தமிழ் பேரா இருக்கு, அருள்மொழி தேவன். சூப்பர்.
அஃப்ரீன்.
அஃப்ரீன், இது என்ன? வாட்டர். ஆமா, நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான விஷயம் இதுதான்.
அஃபீஃபா.
என்ன இது ஆக்சுவலா மொபைலா?
அதான் அங்கே போயிட்டு வந்துட்டாங்க.
பாத்துக்கோங்க, இவங்களை யாருமே டச் பண்ணக்கூடாது, அதுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். சோ இது இந்த குட்டி தேவதை யாரு அப்படின்னு கேட்கலாம். உங்க பேர் சொல்லுங்க.
விகாரியாசி.
செல்லு அங்கெல்லாம் இருக்கு, வந்தோம்னா போட்டோ எடுத்துட்டே போவான்.
கேட்டுச்சா?
சரியா?
Once more.
விகாரியாசி.
விஹாயா ஸ்ரீ. ஆனா இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் எங்க இருந்து பேர் கண்டுபிடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப அழகா இருக்காங்க. இந்த மாதிரி பயங்கரமா ஒரு தடவை பேர் கேட்கவா? சரி, விஹாயா ஸ்ரீ, நீங்க சொல்லுங்க.
அஃபீஃபா. அஃப்ரீன்.
அழக்கூடாது.
அருள்தேவன். அனன்யா.
செல்லை வாங்கிட்டு வந்து.
அஸ்மா. அபிஷத். குருவிந்திரன். எஸ் விஷ்ணுபிரியா.
நீங்க என்ன வேஷம் போடுறீங்க?
விவசாயம்.
நாட்டுக்கு ரொம்ப தேவையான முதுகெலும்பாக இருக்கக்கூடிய இந்த விவசாயியை பார்க்கும் பொழுது வீர தமிழச்சியை பறைசாற்றும் இந்த பெருமைக்கு ஒரு பலத்த கரகோஷங்கள் கொடுக்கலாம். சோ ஆக்சுவலா மியூசிக் போடலாம்னு நினைக்கிறேன். உங்க குழந்தைங்க எல்லாரும் ஹாய் சொல்லுங்க. எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. உங்க பேரண்ட்ஸ்ல போட்டோ எடுக்கட்டும். எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லுங்க. மியூசிக் போடலாமா? எல்லாரும் ஒரு குட்டி டான்ஸ் ஆடலாமா? எல்லாரும் அக்கா கூட டான்ஸ் ஆடுறீங்களா? ஒரு சூப்பரான டான்ஸ்.